இதற்கு முன் போட்ட பதிவில் சகோதரி ஒருத்தர் கேட்டிருந்தார், கற்பூர தீபம் இறைவனுக்கு காட்டுவது எதற்காக என்று. அதற்கான பதில் இந்த வீடியோவில் இருக்குது. முழுமையாக வீடியோ பாருங்கள். சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்களோட மேலான கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். கற்பூர தீபம் இறைவனுக்கு காட்டுவது ஏன் தெரியுமா? பரம்பொருள் என்பவர் ஒளிமயமானவர். அதை குறிக்கவே தீபாராதனை வழிபாடு. தீபாராதனை ஒளியில் இறைவனின் திருவுருவம் நம் கண்களுக்கு பிரகாசமாக தெரிகிறது அல்லவா? மனதில் பக்தி ஒளிரும் போதுதான் இறைவனை தரிசிக்க முடியும் என்பதுதான் பொருள். வாசனைகள் ஒன்று சேர்ந்த பொருள் கற்பூரம். இதனை ஏற்றி இறைவனுக்கு முன் காட்டி எரிய விடும் போது நமது உணர்வுகளை பற்றும் வாசனைகள் எரிந்து உருவம் அழிந்து போகிறது என்பதையே பாவனையாக காண்கிறோம். மூலஸ்தானம் என்கிற கருவறை எப்போதும் இருட்டாகவே இருக்கும் பகுதி. காற்றும் ஒளியும் வெளியிலிருந்து அங்கே செல்ல முடியாது. பிற எண்ணங்களுக்கு இடம் தராத நம்முடைய உள் மனதை இந்த கற்ப கிரகம் பிரதிபலிக்கிறது. அதில் உறையும் இறைவன் சாதாரணமாக நமக்கு புலப்படுவது இல்லை. நடை திறந்து திரை விலகி மணி ஓசையுடன் தீபாராதனை நடைபெறும் போது இருள் நிறைந்த மூலஸ்தானத்தில் தூய்மையான ஒளிபரப்பில் இறைவனை நாம் காண்கிறோம். அதுபோலவே ஞானம் பிரகாசிக்கும் போதும் நம் உள்ளத்தில் அறியாமை இருள் மறைந்து உள்ளே ஒளிரும் இறைவனின் தரிசனம் நமக்கு கிட்டும் என்பதையே தீபாராதனை மூலம் நமக்கு சொல்லப்படும் செய்தி. கற்பூரம் தன்னை முற்றிலும் அழித்து கொண்டு விடுகிறது, பூரணமாய் கரைந்து போய்விடுகிறது. அதை போலவே இறைவன் முன் நம்மை நாம் பூரணமாக கரைந்து போய்விட வேண்டும். இறைவனுக்கு அவன் தந்த அனைத்தையும் அர்ப்பணித்து தன்னையே ஆத்ம சமர்ப்பணம் செய்வதே கற்பூர தீப ஆராதனையும், அதனை கண்களில் ஒற்றிக்கொண்டு இறைவனது திருவடியில் விழுந்து வணங்கும் நிகழ்வும் நமக்கு உணர்த்துகின்றன. இது போன்ற சில காரணங்கள் தெரியாமலேயே நாம் சில பழக்க வழக்கத்தை மேற்கொள்கிறோம். அவை அனைத்திற்கும் ஒரு அறிவியல் காரணம் உண்டு என்பதை புரிந்து கொள்ள வைக்கிறது. அதுபோல கோயில்களில் கற்பூர தீபாராதனையும் நெய் விளக்கு தீபாராதனையும் செய்யப்படுகின்றன. கற்பூரமும் நெய் விளக்கும் கடைசி வரை எரிந்து போகும், எதுவுமே மிஞ்சாது. மனிதன் இறந்த பிறகும் இதே நிலைமைதான். எஞ்சும் சாம்பல் கூட தண்ணீரில் கரைக்கப்பட்டு விடுகிறது. இந்த தத்துவத்தை உணர்த்தவே கோயில்களில் தீபாராதனை காட்டுகின்றார்கள். எனவே நம்மை இறைவனுக்கு அர்ப்பணிப்போம் என்பதை எடுத்துக்காட்டவே தீபாராதனை செய்யப்படுகிறது. மேலும் கற்பூர தீபாராதனைக்கு பிறகு பிரசாதமாக கொடுக்க அதில் எதுவுமே மிஞ்சாது. இதர வகை வழிபாடுகள் மூலம் நெய்வேத்தியம் மிஞ்சும். அதை பிரசாதமாக கொடுப்பதற்கு வழி உண்டு. கற்பூரம் தன்னைத்தானே அழித்துக் கொண்டு ஒளி கொடுப்பதைப் போல நாமும் மற்றவர்களுக்காக நம்மை அர்ப்பணித்துக் கொள்ள வேண்டும் என்பதையே எடுத்துக்காட்டும் வகையில் இந்த தீபாராதனை செய்யப்படுகிறது.